வணக்கம். ஒரு வாரமாகவே நான் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பேசணும்னு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நிறைய வேலைகள் இருந்ததுனால என்னால் பேச முடியல. ஒரு அழகான ஒரு பெண் குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுத்து 300 சவரன் நகையை போட்டு 70 லட்சம் ரூபாய் காரு கொடுத்து நிறைய சீரு சின்னத்தெல்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை சூசைட் பண்ணிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. இன்னொரு இடத்துல ஒரு 5 சவரன் நகை போடுறேன்னு சொல்லி 4 சவரம் போட்டிருக்காங்க. ஒரு சவரத்துக்காக கேட்டு வற்புறுத்தி 3 நாளில் தூக்கு மாட்டிட்டு செத்து போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் எங்கே இருக்கோம்? மனுஷனோட தான் இருக்கோமா இல்லை மிருகத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோமான்றது எங்களுக்கு ஒன்றும் புரியல. நானும் பெண் குழந்தைகளுடைய தாய் தான். இதை பார்க்கும்போது ஒரு பயமாகவும் இருக்குது, ஒரு பக்கத்தில் வேதனையாகவும் இருக்குது. அதுக்காக ஒரு சில வார்த்தைகளை சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன். நான் பெரிய யூடியூபர்லாம் கிடையாது, எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு என்னுடைய கருத்தை சொல்லிட்டு போகலான்னு நான் வந்திருக்கேன். என்னென்னா, இதில் முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா கண்டிப்பாக வந்து பேரண்ட்ஸாக தான் இருக்க முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை என்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு முன்னாடியே வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளை வளர்க்கும் போது அவங்கள அதுவும் பொதுவாக நான் என்ன சொல்கிறேன்னா, பெண் பிள்ளைகளை வளர்க்கும் போது அவங்களுக்கு வந்து தைரியத்தை சொல்லிக் கொடுங்க, திறமையை சொல்லிக் கொடுங்க, தனிச்சு நிற்கிறதுக்கான சூழ்நிலையை சொல்லிக் கொடுங்க. பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது மா எந்த சூழ்நிலையும் நான் இருக்கேன்ற ஒரு விஷயத்தை பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதை விட்டுட்டு மா எது இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கோ, எது இருந்தாலும் எந்த கஷ்டம் இருந்தாலும் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இந்த சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, அக்கம் பக்கத்தில் எதனா ஒன்று சொல்லிடுவாங்க, மானம் போயிடும், மரியாதை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த குழந்தைங்கள ஒரு இடத்துல தயவு செஞ்சு தள்ளி விடாதீங்க. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் இந்த வையகத்தில், இதுவும் முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்படின்னும் போது நம்ம என்ன செஞ்சாலும் அந்த ஒரு குழந்தை இறந்துட்டா, அவங்க அப்பா ஒன்றும் சும்மா ஒன்றும் கொடுத்துடல, 300 சவரன் நகையும் 70 லட்சம் காரும் கொடுத்துருக்கிறாரு. அப்படி கொடுத்தோம் அந்த குழந்தைக்கு மன உளைச்சல் இருந்திருக்கு அந்த இடத்துல. நீங்கள் வந்து ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும் போது ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி தயவு செஞ்சு அவங்கள விசாரிங்க. விசாரிச்சுட்டு உங்கள் மனசுக்கு நல்ல திருப்தியான்னு பாருங்கள். ஆடம்பரமாக இருக்கிறாங்க, வசதியாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி தயவு செஞ்சு கொடுத்துடாதீங்க. பெண் பிள்ளைங்களும் அந்த மாதிரி கொடுத்துடாதீங்க. விசாரித்து பார்த்துட்டு கொடுங்க. இன்னும் ஒன்று, கல்யாணம் பண்ண வரும்போது பொண்ணை மட்டும் கொடுங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டு என்ன செய்கிறீங்களோ அதை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண் மகனுக்கு மட்டும் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுங்க. எங்களுக்கு இவ்வளோ சவரம் போடுங்க, இவ்வளோ சீர் கொடுங்க அப்படின்னு பேரம் பேசக்கூடிய எந்த ஆண்மகனுக்கும் தயவு செய்து கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லா பிள்ளைங்களும் படிச்சுட்டு இருக்கீங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்கிறேம்மா, எல்லாருமே படித்தவங்க தான். படிச்சுட்டு தன் காலில் தானே நிற்கக்கூடிய லெவலில் தான் ஒவ்வொரு பிள்ளைகளும் வளர்ந்துருக்கிறீங்க. அந்த காலம் மாதிரி கிடையாது. அந்த காலத்தில் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். ஏன் அப்படி இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு யாருக்கும் படிப்பறிவு கிடையாது, வேலை இருக்காது, பணம் சம்பாதிக்க முடியாது, வீட்டுக்குள்ளவே இருந்தாங்க. 10 ரூபானாலும் 5 ரூபானாலும் சாப்பாடானாலும் துணிமணியானாலும் கணவனையே கை நீட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க அப்படி இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்கள் யாருமே வேலை செய்கிறீங்க, நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க. இன்னைக்கு பெண் பார்க்க வரும்போதே பொண்ணு வேலைக்கு போதா, என்ன படிச்சிருக்கா, இதை தான் கேட்குறாங்க. அப்போ உங்கள் காலில் நீங்கள் நிற்கிறீங்க இல்லையா? அப்படின்னும் போது நீங்கள் எதுக்கு வந்து அடிமை வாழ்க்கை வாழ்கிறீங்க? அடக்கமாக இருங்க, பண்போடு இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ஆனால் அடிமையாக மட்டும் வாழே வாழாதீங்க. அது யாரும் யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் தைரியத்தை வர வச்சுக்கோங்க. நீங்கள் நல்ல ஒரு வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, உங்களை நீங்கள் பார்த்துக்கிற அளவுக்கு வளருங்க. படிக்கலை, நான் ஸ்கூல் படிப்பு தான் படிச்சிருக்கேன், நான் எந்த வேலைக்கு போய் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிற பிள்ளைங்க கைத்தொழில், டெய்லரிங், இன்றைக்கி வந்து எதேதோ ஜாக்கெட்டுக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டுலாம் எம்ப்ராய்டிங் போட்டுலாம் இன்றைக்கி நல்ல வருமானம் ஈட்டுறாங்க. துணி கடைங்களில் வேலைக்கு போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்துட்டு போங்கம்மா. தயவு செஞ்சு இந்த மாதிரி தவறான ஒரு விஷயத்தை கையில் எடுக்காதீங்க. சூசைட்டுன்றது நம்ம கையில் கிடையாது. எப்படி நம்ம இறப்பை நாம் தேர்ந்தெடுக்கல, நம்மளுடைய பிறப்பை, சாரி, நம்மளுடைய பிறப்பை நாம் தேர்ந்தெடுக்கலையோ அதே மாதிரி இறப்பும் நாம் தேர்ந்து எடுக்கக்கூடாது. வாழ்ந்து காட்டுங்க. எந்த சூழ்நிலையிலையும் வந்துட்டு பாசம், அன்பு, பண்பு, கௌரவம் இதை மாதிரி வந்து போய் இந்த மாதிரி ஒரு சூசைட் நிலைமைக்கு கொண்டு வந்து இன்றைக்கி வந்து பெற்றவர்கள் வந்து அவங்க எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் பெண்களுக்கு இருக்க வேண்டிய பண்பு என்ன தெரியுமா? அடக்கம்லாம் இருக்குது, வேணும் தான், வேணான்னு சொல்லலை. ஆனால் துணிச்சல் இருக்கணும், தைரியம் இருக்கணும், தான் என்ற கர்வம்லாம் வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த ஒரு சின்ன திமிரு இருக்கட்டும், அப்போ தான் நம்ம வாழ முடியும், வாழ்ந்து காட்ட முடியும். பெண் பிள்ளைகள் நல்ல முறையில் தனிச்சு வாழ்கிறதுக்கு கற்றுக்குங்க. இதை சொல்கிறதுக்கு தான் வந்து இன்னும் நிறைய சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இருந்தாலும் போதும் இது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வணக்கம்.